தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களுக்காக நிறைய ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ் நடத்துகிறாங்க. அதில் சில எக்ஸாம்ஸ் தான் இது. எட்டாம் வகுப்புக்கு NMMS, National Means cum Merit Scholarship Examination. இதில் உதவித்தொகை வந்து வருஷத்துக்கு 12,000, 4 வருஷத்துக்கு இது கிடைக்கும். அதாவது 12வது முடிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் வந்து 1000 ரூபாய் கிடைக்கும். தகுதி வந்து பெற்றோருடைய ஆண்டு வருமானம் 1.5 லட்சத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, 1.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். பாடத்திட்டம் வந்து பார்த்தோன்னா ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் படித்த பாடங்கள் தான். ஏழாம் வகுப்பில் ஃபஸ்ட்டு 3 டேர்முமே வந்து படிச்சிருக்கணும். அதில் மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் சயின்ஸு. இதுவே அவங்க எட்டாம் வகுப்பில் 2 பருவம் மட்டும் படித்தா போதும், மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் சயின்ஸ். தேர்வு கட்டணம் இவங்க வந்து எட்டாவதுல தான் இது எழுதுவாங்க. அதனால தான் முதல் 2 பருவத்தோடு வச்சுக்குவாங்க. மொத்தமாக 5 பருவம், ஏழாவதுல 3 பருவம், எட்டாவதுல முதல் 2 பருவம். தேர்வு கட்டணம் வந்து இதுக்கு 50 ரூபாய். ஸ்கூல் மூலமாக தான் நம்ம விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். தேர்வு வந்து 2 தாள்கள் இருக்கும். அதாவது மேக்ஸு 90 மார்க்கு கேட்பாங்க, மேக்ஸ் அண்ட் அப்புறம் வந்து சேட்டுன்னு சொல்லிட்டு சேட்டில் வந்து 90 வினாக்கள், மொத்தமாக வந்து 180 மதிப்பெண்கள். காலையில் 1, மதியம் 1, அந்த மாதிரி தான் நடக்கும். இதில் வந்து சேட் எக்ஸாமில் மனத்திறன் வந்து 90, கணிதம் 20, அறிவியல் வந்து 35, சமூக அறிவியல் 35. இதுதான் வந்து மார்க் ஸ்ப்ளிட் அப். அடுத்து 9ஆம் வகுப்புக்கு வந்து ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இது வந்து Tamil Nadu rural student talent search examination. 4 வருஷத்துக்கு வருஷத்துக்கு 1000 ரூபாய் கிடைக்கும் இது. இதில் தகுதி வந்து பெற்றோருடைய ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும். எட்டாம் வகுப்பு முழாண்டு தேர்வில் 60% மதிப்பெண் எடுத்திருக்கணும். பாடத்திட்டம் பார்த்திங்கன்னா கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். எட்டாம் வகுப்பில் முழு புத்தகமும் படிக்கணும். ஒன்பதாம் வகுப்பில் முதல் பருவம் மட்டும் படிக்கணும். இதுக்கு தேர்வு கட்டணம் வந்து 10 ரூபா. தேர்வு மதிப்பெண் வந்து 100 மதிப்பெண். அதில் மேக்ஸில் 25 கொஷின் கேட்பாங்க, சயின்ஸில் 25, சோஷியல் சயின்ஸில் 25, அப்புறம் ஆப்டிடியூட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மனத்திறன், அதில் ஒரு 25, மொத்தம் 100 மார்க்குக்கு கேட்பாங்க. அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா NTSC, national talent search examination. இதில் வந்து உதவித்தொகை 1250 மாதத்துக்கு. 11, 12ஆம் வகுப்புக்கு மாதத்துக்கு 2000 ரூபாய் கிடைக்கும். 10ஆம் வகுப்பில் 1250 வாங்குவீங்க, 11, 12வதுல 2000 ரூபாய்.
தகுதி வந்து 9ஆம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வில் 80% மதிப்பெண் எடுத்திருக்கணும். எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வந்து 50% எடுத்தால் போதுமானது. பாடத்திட்டம் வந்து கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். இதுக்கான தேர்வு கட்டணம் வந்து 50 ரூபாய். தேர்வு வந்து ரெண்டு நிலையில் நடக்கும், அதாவது ரெண்டு ஸ்டேஜு. ஸ்டேஜ் 1 வந்து ஸ்டேட் லெவல், அதாவது மாநில அளவில் எழுதுவாங்க. ஸ்டேஜ் 2 வந்து நேஷ்னல் லெவல், நம்ம இந்தியா ஃபுல்லாக எல்லாருமே எழுதுவாங்க. இதில் மேக்ஸ் வந்து 100 கொஷின் கேட்பாங்க, சாட் வந்து 100 கொஷின்னு. அப்புறம் 200 மதிப்பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனத்திறன் 100, கணிதம் 20, அறிவியல் 40, சமூக அறிவியல் 40. அடுத்தது TNCMTSC, Tamil Nadu Chief Minister Talent Search Examination. இது வந்து 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு உதவித்தொகை வந்து மாதத்துக்கு 1000 ரூபா. ஒவ்வொரு வருஷமும் 1000 ரூபாய் வந்து 10 மாதத்துக்கு கிடைக்கும். இளநிலை பட்டப்படிப்பு வரைக்கும் இது கிடைக்கும். தகுதி வந்து அரசு பள்ளியில் மாநில பாடத்திட்டத்தில் பயில்ற அனைத்து மாணவர்களுக்குமே இது கிடைக்கும். பாடத்திட்டம் வந்து கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். அப்புறம் 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு முழு புத்தகமும் வந்து படிச்சிருக்கணும். தேர்வு கட்டணம் 50 ரூபாய். தேர்வு வந்து 2 நாள் வந்து நடக்கும். முதல் 2 தாள். முதல் தாள் வந்து கணிதம் 60 மார்க்கு, இரண்டாம் தாள் வந்து அறிவியல், சமூக அறிவியல் அது ஒரு 60 மார்க்கு, மொத்தம் 120 மார்க்கு. தேர்ந்தெடுக்கப்படுற மாணவர்கள்னு பார்த்தோன்னா தமிழ்நாடு முழுவதும் 1000 பேர், 500 மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுப்பாங்க. 500 பேர் மாணவர்கள், 500 பேர் மாணவிகள். அடுத்தது தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு. இது வந்து தமிழ் பாடத்திட்டத்துக்காக நடத்துகிறாங்க. உதவித்தொகை வந்து மாதத்துக்கு 1500 ரூபாய் கிடைக்கும் 2 வருஷம் வரைக்கும். பாடத்திட்டம் வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் முழுவதும் படிக்கணும், ஒரு வேர்டு கூட விடக்கூடாது. மொழித்திறன் ஆகட்டும் எது வந்தாலும் வேர்ட் பை வேர்ட் படிக்கணும், அட்டை டு அட்டை படிக்கணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி படிக்கணும். தேர்வு கட்டணம் 50 ரூபாய். தேர்வு வந்து 100 மதிப்பெண்கள். தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்கும் மொத்தம் 1500 பேர். அதில் வந்து 750 பேர் தனியார் பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் அவங்களையும் வந்து தேர்ந்தெடுத்துக்குவாங்க. ஃபஸ்ட்டு 750 அப்படியே எடுத்துக்குவாங்க. அடுத்த 750 வந்து ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் எடுப்பாங்க. Next NEET, National Eligibility cum Entrance Test, 12th முடித்தவங்களுக்கு இது. பயோமேக்ஸு, பியூர் சயின்ஸ் எடுத்தவங்க தான் இதை எழுத முடியும். பாடத்திட்டம் வந்து 11th 12th Physics, chemistry, botany, zoology. தேர்வு கட்டணம் இதுக்கு 1700 ரூபாய். ஜென்ரல்னால் ஜென்ரலுக்கு வந்து 1700, ஓபிசிக்கு 1500, எஸ்சி எஸ்டிக்கு 1000 ரூபாய். தேர்வு முறை வந்து பார்த்திங்கன்னா கொள்குறி வினாக்கள், எம்சிக்யூ கொஷின்ஸ் தான். மதிப்பெண்கள் வந்து மொத்தமாக 720. ஃபிசிக்ஸில் வந்து 45, கெமிஸ்ட்ரியில் 45, பயாலஜியில் அதாவது பாட்னியில் 45, ஜுவாலஜியில் 45. மொத்தம் 3 மணி நேரம் 20 நிமிஷம் தருவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய படிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இதெல்லாம் மருத்துவம் சார்ந்த படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது. ஆனால் இது மக்களுக்கு தான் அந்த அளவுக்கு தெரியலை. ஈவன் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கே வந்து இவ்வளோ திட்டங்கள் இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. அப்பப்போ இந்த எக்ஸாம் வரப்போ அந்தந்த ஸ்கூல் டீச்சர்ஸ், ஹெச்எம் இவங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஒரு பரீட்சை இருக்குது, இதை படிக்கணும், இதை எழுதிருங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. யாரும் அந்த அளவுக்குலாம் வந்து கோச்சிங் கொடுக்குற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு சில ஸ்கூலில் ஆனால் முழு மூச்சாக இதுக்கெல்லாம் வந்து இந்த புக்கு தான்ப்பா படிக்கணும், இதை வந்து தெளிவாக படிங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆரம்ப ஸ்டேஜ்லேயே சொல்லிடுறாங்க. சில பேர் வந்து எக்ஸாம் எப்போ வருதோ அப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி சொன்னால் அந்த பிள்ளைங்க முன்னாடி வகுப்பில் படித்ததெல்லாம் எப்படி வந்து ரிவைஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம இப்போ செவன்த்து அப்படின்னா அந்த செவன்த்தில் வரப்பே இந்த புக்கில் இருந்துலாம் உனக்கு அடுத்த வருஷம் கேள்வி கேட்பாங்க, தெளிவாக படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நடத்துகிறப்பயே சொல்லி நம்ம நடத்தணும். அப்படி நடத்தினா பிள்ளைங்க ஓரளவுக்கு, அதாவது எல்லா பிள்ளைங்களையும் நான் சொல்ல வரல, படிக்கிற பிள்ளைங்க நல்லா வந்து மார்க் எடுக்கணும், நிறைய கற்றுக்கணும், இந்த ஸ்காலர்ஷிப் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க நிச்சயமாக அதை கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பாங்க. லீவ் விட்டால் கூட அந்த புக்கை எடுத்து இது நம்மளுக்கு அடுத்த வருஷம் கேட்பாங்க இந்த எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்லி படிப்பாங்க. ஸோ அந்த ஒரு அவேர்னஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர்ஸ் தான் வந்து க்ரியேட் பண்ணணும். அந்தந்த சம்மந்தப்பட்ட பாட ஆசிரியர்களே அதை க்ரியேட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பிள்ளைங்க பாடம் நடத்துகிற ஆசிரியர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து காது கொடுத்து கேட்பாங்க, அதை நம்புவாங்க. அதனால் நடத்துகிறப்பயே இதை நம்ம சொல்லிட்டோன்னா குழந்தைங்களுக்கு அவேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு தெரியும், டீச்சர்ஸ்க்கு தெரியுமே தவிர பேரண்ட்ஸ்க்கு இதை பற்றி எல்லாம் தெரியறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. ஒருவேளை அந்த ஸ்கூலில் போய் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த ஸ்கூல் ரிலேட்டடாக இருக்கவங்களுக்கு தான் இது எல்லாமே தெரியும். வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ்க்கு நிச்சயமாக தெரியாது. அப்படி இருக்க பேரண்ட்ஸ் இந்த மாதிரி யூடியூப்பில் எங்கேயாவது இந்த மாதிரி நோட்டீஸ் அந்த மாதிரி பார்த்தா தான் உண்டு. அப்போது எட்டாவதுலேருந்தே ஸ்காலர்ஷிப்லாம் கொடுக்குறாங்க போல், எட்டாவதுலேயே அந்த எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணால் நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், அதுக்கு அவங்கள வந்து தயார்படுத்தணும் அப்படின்னு சொல்லணும். இது வந்து மோஸ்ட்லி நிறைய இன்கம் கம்மியாக உள்ளவங்கள தான் வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க. அதனால் படிக்கிற பிள்ளைங்க அப்படிங்கிறத விட கொஞ்சம் ஏழ்மை நிலையில இருந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு, கூலி வேலையெல்லாம் செஞ்சு பேரண்ட்ஸ் எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்காகவே தான். ஏன்னா வருமானம் கூட கரெக்டாக குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள். முன்னாடியெல்லாம் 2 லட்சம் இருந்துச்சு, இப்போல்லாம் 1 லட்சம் 1.5 லட்சமாக வந்து குறைச்சிட்டாங்க. அப்போ அவ்வளோ கம்மியாக ஏர்னிங் உள்ள ஒரு ஃபேமிலிக்கு இந்த மாதத்துக்கு 1000 ரூபாய், 1250 ரூபாய் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த வீட்டு பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா படித்து எழுதி பாஸ் பண்ணுறாங்கன்னா இது நிச்சயமாக அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் பிள்ளைங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்கள். முடிஞ்சால் எஸ்எம்சி அந்த மாதிரியெல்லாம் நடக்கிறப்ப பேரண்ட்ஸ்கிட்டேயும் இதை பற்றி சொன்னீங்கன்னா அவங்க நிச்சயமாக அவங்க பிள்ளைங்கள ஊக்கப்படுத்துவாங்க. பிள்ளைங்களும் பெற்றோர்கள் படுற கஷ்டம் இவ்வளோ இருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளால் முடிஞ்சது படிக்கிறது தானே, படித்து எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் எடுத்து ஸ்காலர்ஷிப் வாங்கணும்னு சொல்லி படிப்பாங்க. ஸோ அந்த அவேர்னஸை உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பேரண்ட்ஸ்கிட்ட இதையும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு விஷயத்த ஒரு பிள்ளைங்களுக்காக பண்ணுறப்ப நிச்சயமாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வரும். 100% அதுக்கு வாய்ப்பு இருக்குது. So all the best. Thank you.